சென்னையில் முக்கியமாக வட சென்னையில் ஒரு முக்கியமான நபர் இருக்கார். அவர் மேலே வந்து புகார் வருது அதிமுக சார்பாக, கட்சிக்கும் கொள்கைக்கும் புறம்பாக செயல்படுகிறார். உடனே அதிமுகவிலிருந்து அவர் நீக்கப்படுகிறார். செல்வகுமார் என்ன பண்றாரு, தலைவரை பார்த்து, தலைவரே, இவர் மேலே சொன்ன புகார்கள் அனைத்தும் பொய், நீங்கள் தயவு செய்து தீர விசாரிக்க வேண்டும், அவருக்கு மீண்டும் அதே பணி வழங்க வேண்டும் என்று கூற தலைவர் என்ன பண்றாரு, அவரையே உற்று நோக்குகிறார். MGR என்ன பண்றாரு, மரியாதைக்குரிய செல்வகுமாரை பார்த்து, இங்க பாருங்க, நான் தீர விசாரிக்கிறேன், சரியா, தப்பு இல்லைன்னா மீண்டும் அவருக்கு அதே பணி வழங்கப்படும் அப்படின்னு தோளில் தட்டி கொடுத்தாராம். Makkal Thilagam MGR இவருக்கு எப்போதுமே மாணவர்கள் மேல அலாதி பற்று பாசம் அதிகம். அவங்க என்ன கோரிக்கை வைத்தாலும் ஏற்றுக்கொள்வார், பரிசீலிப்பார். நிறைய படங்கள்ல மாணவர்களுக்கு அட்வைஸ்லாம் கொடுப்பாரு. பாட்டே பாடிருக்காருங்க, நல்ல நல்ல பிள்ளைகளை நம்பி இந்த நாடே இருக்குது தம்பி, இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். அந்த வகையில நைன்டீன் செவன்டி ஃபோரில் தலைவர் என்ன பண்றாரு, அதாவது கட்சி ஆரம்பிச்சார் எப்போ, எழுபத்தி ரெண்டுல கட்சி ஆரம்பிச்சு ரெண்டு வருஷம் கழிச்சு பார்த்தீங்கன்னா சென்னையில் முக்கியமாக வட சென்னையில் ஒரு முக்கியமான நபர் இருக்கார். அவர் மேலே வந்து புகார் வருது அதிமுக சார்பாக, கட்சிக்கும் கொள்கைக்கும் புறம்பாக செயல்படுகிறார். உடனே அதிமுகவிலிருந்து அவர் நீக்கப்படுகிறார், செய்தி வருகிறது. உடனே இதனை கேள்விப்பட்ட மாணவர் அமைப்பை சேர்ந்தவர்கள்லாம் தலைவரை பார்க்க வராங்க. எதற்காக? தலைவரை பார்த்து சில விஷயங்கள் கேட்கறதுக்காக. கொந்தளிச்சு போய் வராங்க, கோபமாக வராங்க. தலைவரை பார்க்குறாங்க. தலைவரை பார்த்தவுடன் அந்த கோபமெல்லாம் பறந்து போய்விடுகிறது. அதில் செல்வகுமார் என்ன பண்றாரு, தலைவரை பார்த்து, தலைவரே, இவர் மேலே சொன்ன புகார்கள் அனைத்தும் பொய், நீங்கள் தயவு செய்து தீர விசாரிக்க வேண்டும், அவருக்கு மீண்டும் அதே பணி வழங்க வேண்டும் என்று கூற தலைவர் என்ன பண்றாரு, அவரையே உற்று நோக்குகிறார். ஏன்னா அந்த செல்வகுமார் தலைவரோட மிகப்பெரிய ஃபேன். அவருக்கு சந்தோஷம் வேற. அதாவது தலைவர்கிட்ட பேசும்போது தலைவர் என்ன பண்றாரு, அவர் இப்படி தோளில் தட்டி ஒரு சில வார்த்தை பேசினாராம். அவர் நீரில் கரைந்த சர்க்கரை போல் கரைந்து போய்விட்டார். அதன் பிற்பாடு makkal thilagam mgR என்ன பண்றாரு, மரியாதைக்குரிய செல்வகுமாரை பார்த்து, இங்க பாருங்க, நான் தீர விசாரிக்கிறேன், சரியா, தப்பு இல்லைன்னா மீண்டும் அவருக்கு அதே பணி வழங்கப்படும் அப்படின்னு தோளில் தட்டி கொடுத்தாராம். இவருக்கு மிகப்பெரிய சந்தோஷம். ஏன்னா தலைவரை விட இவர் சின்னவர், இருந்தாலும் என்னுடைய கருத்துக்கு அவர் முன்னுரிமை கொடுக்க சொல்லிட்டு அப்படியே அவ்வளோ சந்தோஷமா. அதன் பிற்பாடு மீண்டும் அந்த நபருக்கு அதே பணி வழங்கப்பட்டது. அவர் வாழ்க்கையில மறக்கவே முடியாதாம். அதன் பிற்பாடு மரியாதைக்குரிய அப்போ இருந்த மாணவர் அமைப்பை சேர்ந்த செல்வகுமார் என்ன பண்ணியிருக்காரு, பேராசிரியர் மாறிட்டாராம். இதுக்கெல்லாம் காரணம் யார்? Makkal Thilagam MGR. பாருங்க, படிப்படியா முன்னேறி வந்திருக்காரு. இதோடு மட்டுமல்லாமல் தலைவருடைய ஷூட்டிங் ஒன்று போயிட்டே இருக்கு. எங்க?
பெங்களூர்ல. அந்த ஷூட்டிங்கை பார்க்க நிறைய பேர் வராங்க, கல்லூரி மாணவர்களாக வராங்க. அதில் மிக முக்கியமானவர் வினோத்குமார். அதன் பிற்பாடு தலைவருடைய நாளை நமது ஷூட்டிங் போயிட்டே இருக்கு. எங்கே? பெங்களூரில். அந்த ஷூட்டிங் ஸ்பாட் நிறைய பேர் தலைவர் பார்க்குறாரு, அந்த ஸ்டூடெண்ட்ஸ்லாம் பார்க்குறாரு, வினோத்குமார் அவரையும் பார்க்குறாரு. ஷூட்டிங் முடிச்சு தலைவர் என்ன பண்ணுறாரு, ஒரு ஹோட்டலுக்கு போகிறாரு ஓய்வெடுக்க. அங்கேயும் என்ன பண்ணிடுறாங்க, இந்த மாணவர்கள்லாம் வராங்க. அந்த வினோத் அவரும் போயிடுறாரு. தலைவர் என்ன பண்ணாரு, சில கேள்விகளை கேட்குறாரு. இவருக்கு தலைவரை பார்க்கும்போது எல்லை இல்லாம மகிழ்ச்சி. ஏன்னா தலைவர் பார்த்துட்டு சும்மா தக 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 அப்படின்னு தங்கத்தையே மிஞ்சி விடுவார். அந்த அளவுக்கு பொன்னிறமானவர், பொன்னிற மேனி, அந்த அளவுக்கு தெய்வாதீனமான முகம். இவருக்கு மிகப்பெரிய இன்ப அதிர்ச்சி. தலைவர் சொல்றார், என்னப்பா காலையில் உங்களை ஏர்போர்ட்டில் பார்த்தேன், ஷூட்டிங் ஸ்பாட்லேயும் பார்த்தேன், விடாமல் துரத்திட்டு இங்கே வந்திருக்கீங்களே, இது தவறல்லவா? நீங்கள் படிக்கின்ற மாணவர்கள், ஆகவே என் பின்னாடி இந்த mg ramachandran பின்னாடி நீங்கள் அலையலாமா? படிப்பில் மட்டும் நீங்கள் கவனத்தை செலுத்த வேண்டும். ஏனென்றால் பிற்காலத்தில் நீங்கள் தான் இந்தியாவின் மிகப்பெரிய தூண். நீங்கள் சமூகத்திற்கும் மக்களுக்கும் சேவை பணியாற்ற வேண்டும் என்று ஆலோசனை கூறினாராம். அதன் பிற்பாடு அதையே வேதவாக்க எடுத்து இவங்களாம் வாழ்க்கையில பின்னாடி பெரிய ஆளாக வந்துட்டாங்களாம். நிறைய மாணாக்கர்கள் தலைவரை பார்த்து அம்மாவை பார்த்து என்ன கோரிக்கை வைத்தாலும் சரி, அந்த கோரிக்கையை பரிசீலித்து உடனடியாக செயல்படுத்துவார்கள். அதே மாதிரி வெளியூர்களில் வெள்ளப்பெருக்கு என்ன ஏற்பட்டாலும் இழப்பு ஏற்பட்டாலும் மாணவர்கள் என்ன பண்ணுவாங்க, நிதி திரட்டுவாங்க. அப்போது தலைவர் என்ன பண்ணுவார், அவர் சொந்த பணத்திலிருந்து பணத்தை கொடுப்பார். இதோடு மட்டுமல்லாமல் makkal thilagam mgr ஆட்சி காலத்தில் மாணவர்களுக்கு எண்ணற்ற திட்டங்கள் கொடுத்தார். தலைவர் மட்டுமா, அம்மாவும் தான். அம்மாவுடைய ஆட்சி காலத்தில் பார்த்தீங்கன்னா அந்த மாணவர்களுக்கு இலவச பள்ளி சீருடை, இலவச காலணிகள், இதோடு மட்டுமில்லாமல் அந்த லேப்டாப் எவ்வளோ பெரிய விஷயம். இன்றைக்கு ஒரு ஏழை மாணவர் ஒரு மடிக்கணினி வாங்க முடியுமா? வாங்க முடியாது. ஏனென்றால் எட்டாக்கனியாக இருக்கிறது. ஆனால் puratchi thalaivi amma அவர்கள் மாணவர்கள் அந்த எல்லா விஷயத்தையும் தெரிந்து கொள்ள வேண்டும், வாழ்க்கையில் முன்னேற வேண்டும், சமூகத்திற்கு பாடுபட வேண்டும் என்று அந்த லேப்டாப் கொடுத்தாங்க. இன்னைக்கும் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் தலைவரையும் அம்மாவையும் தமிழ்நாட்டு மக்கள் தெய்வமாக பார்க்குறாங்க.